ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மூலிகை தழை. என்ன தழைன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான மூலிகை. எலும்புகளுக்கு நல்ல உறுதியாக்கும், நெஞ்சு வலி வராமல் பாதுகாக்கும், இதயத்துக்கும் நல்லது, நரம்புகளுக்கும் நல்லது. நெஞ்சு வலி வரவங்க இதை அரைச்சி இப்போது நான் போடுறேன் பாருங்கள். இது போல் பதம் பண்ணி நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட் ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லது இது. இது இந்த தழையை மூலிகை இது. இதை தவறாமல் பயன்படுத்துங்க. உடஞ்ச எலும்பை கூட ஒட்ட வைக்கும் வல்லமை வாழ்ந்தது இந்த எலும்பு உருக்கி தழை. எலும்பு ஒட்டி என்று பெயர். இது போல பல பெயர்கள் உள்ளது. இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். நான் இந்த செடியை வச்சு இதிலேருந்து பழ தழையை பறித்து நான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். மஞ்சள் நிறத்தில் இருக்கும், காய் அவரை பூ போல் இருக்கும், அவரை காய் போல். இது பர செய்யும் விதம் பாருங்கள். உளுத்தம்பருப்பு ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவி இருத்து எடுத்துக்குவோம். இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எலும்பு உடஞ்ச எலும்பையும் ஒட்ட வைக்கும், இதய நோயும் நீக்கும், இதய நோயே இல்லாமல் நல்லது பண்ணுவோம் இந்த ஒரு மூலிகை. இதில் போடுற அனைத்தும் இதுக்கு தேவையான ஒரு பொருட்கள். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கணும். போட்டு இதை நல்லா அரைச்சிக்கணும். அப்புறம் இது இந்த தழை க்ளீன் பண்ணி நல்லா எடுத்து அதில் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்படி மைய நல்லா அரைங்க. அரைச்சி பேஸ்ட்டு பதத்தில் வந்துடும். இந்த அளவுக்கு வந்துடும். கலர் மாறிடும், நீங்களே பாருங்கள். எலும்பு அப்படியே உடஞ்சி போன எலும்பையும் ஒட்ட வைக்கலாம் பாருங்கள். இது வந்து வெல்லம், அந்த வெல்லத்தையும் போட்டுட்டேன். அதில் உங்களுக்கு தே இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இனிப்பு நீங்கள் போட்டுக்கோங்க, சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் மூணு ரஸ்தாளி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணால் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போது இந்த மூணு வாழைப்பழ தோல் எடுத்து ஸ்லைஸ் பண்ணி அதையும் அதில் எடுத்து போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க.
இப்படி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உங்களோட இதய நோயே வராமல் பாதுகாக்கும். தவறாமல் இது போல் செய்யுங்க. இது ஒரு சும்மா ஏதோ ஒரு வீடியோன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. வலிமை வாய்ந்த ஒரு நோய் தீர்க்கும் வல்லமை உடைய ஒரு பானம் இது. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க. பாருங்கள், நீங்களே இந்த அளவுக்கு பால் வந்து காய வச்சு நான் அர்ஜென்ட்டுக்கு கொஞ்சம் சூடாகவே ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒன் ஹவர் ஆற வச்சு சில்லுன்னு போடணும். முட்டையும் போட்டுக்கலாம். முட்டை, பால், இப்போ நான் போட்டேன் பார்த்தீங்களா, வாழைப்பழம், முட்டை, பால், உளுத்தம்பருப்பு, இந்த எலும்பு ஒட்டி தழை, எலும்பு உருக்கி தழைன்னு நாங்கள் சொல்வோம். இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் போட்டு அதோ இது மாதிரி அரைச்சி தேவை குடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி போட்டு அரைச்சி நீங்கள் டே வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோவாவது நீங்கள் இது மாதிரி போட்டு சாப்பிடுங்க. சிம்பிள் வேலை ஃப்ரெண்ட்ஸ் இது. இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா பால், வாழைப்பழம் இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது தான். பத்தாததுக்கு இந்த லீஃபு, இந்த மூலிகை இதையும் நான் கரெக்டாக பயன்படுத்துங்க. இது வந்து கரும்புலா செடி மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இதை தனியாக பார்த்து எலும்புரிக்கை தழைன்னு பார்த்து வாங்கணும். நீங்கள் கரும்புலாவும் இதே மாதிரி தான் இருக்கும் அது. அதனால் டிஃப்ரெண்ட்டு தெரியாது உங்களுக்கு, நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட. ஆனால் செடி மட்டும் இது கொஞ்சம் ஹைட்டாக வரும், வளரும். கரும்புலாவும் வளரும். இதை மா நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்யணும். உஷாராக பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு இதை வாங்கி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.